நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 home decor கலைகளின் ஊடகம். நண்பர்களே, நம்ம கட்டடங்களில் ஏற்படக்கூடிய விரிசல், கிராக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விரிசல்கள், அதில் வந்து மூணு விதமான விரிசல்கள் இருக்குதுங்க. ஒன்று ஹேர்லைன்ஸ் கிராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மைல்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து டீப் கிராக், அது பார்த்திங்கன்னா ஒன் சைடாக இருந்தாலும் கொஞ்சம் டீப்பாக இருக்கும். ஒரு பேப்பரோ அட்டையோ விட்டிங்கன்னா கூட 2 இன்ச்சு 3 இன்ச்சு கூட உள்ளே போகும், அது டீப் கிராக். மூணாவது வந்து டபுள் கிராக் வருங்க. அதாவது இந்த இடத்துல கிராக் வெளியில் எப்படி இருக்கோ அதே கிராக் சேம் உள் சைடும் இருக்கும். இந்த மூணு, இது மூணாவது ஸ்டேஜ். இது வந்து ரொம்ப ஆபத்தானதுங்க. அப்போ இதுக்கு முன்னாடி சொன்னக்கூடிய அந்த ரெண்டாவது ஸ்டேஜில் சொன்ன மாதிரி அந்த டீப் கிராக் இருக்கு பார்த்தீங்களா, அப்போவே நாம் அந்த டீப் கிராக்கை ஃபில் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டபுள் கிராக் வர்றதுக்கு வாய்ப்பு வராதுங்க. அதனால் மைல்டாக இந்த ஹேர்லைன்ஸ் கிராக்லேயே நம்ம ஹேர்லைன்ஸ் கிராக் வந்து நமக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் அந்த டைம்லேயே நாம் மைல்டாக வால்பட்டியோ அல்லது நல்லா கீறி விட்டு கொஞ்சம் கிராக் ஃபில்லரை வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணிக்கிட்டா அதுக்கடுத்து சொல்லக்கூடிய அந்த ரெண்டு ஸ்டேஜும் நமக்கு வராதுங்க. ஏன்னா கட்டிடங்கள் பெரும்பாலும் உள்ளே இருக்க சென்ட்ரிங் கம்பிகள் வந்து கெட்டு போகிறதுக்கு காரணமே இந்த கிராக்ஸ் வழியாக மழை நீர் உள்ளே புகுந்து போகிறதுனால தான். நம்ம அந்த நேரத்தில் நம்ம அசால்ட்டாக விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் பேக் பண்ணாலும் உள்ளே துரு பிடிச்சதுலேருந்து ஒரு திரவமானது அது சுரந்துட்டே இருக்கும். அந்த ஹீட்டுனாலும் எப்போல்லாம் வெயில் கோடை காலத்தில் அந்த ஹீட்டு அப்படியே பழுப்பு நிறத்தில் ப்ரௌன் கலரில் வருங்க. நீங்கள் அந்த இடத்துல பெயிண்ட் பண்ணாலும் அந்த இடம் மட்டும் ப்ரௌன் கலராக இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னா அந்த கம்பிகள் சென்ட்ரு கம்பிகளிலிருந்து வரக்கூடிய அந்த திரவம் தாங்க. அப்போ நம்ம இந்த கிராக்ஸை முடிஞ்ச அளவுக்கு வராமல் பாதுகாத்து கொள்ளணும். வந்தாலும் அப்போவே அதுக்கு சரியான முறையில் தீர்வு பண்ணி இந்த கிராக்ஸ் பில்லர் பற்றி எல்லாமே வச்சிட்டோம் அப்படின்னா கட்டிடங்கள் எப்போவுமே நமக்கு புதிது போக இருக்கும். நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.